Daily உளுந்து பால் எடுத்துக்கிட்டால் மூட்டு வலியை நல்லாவே கம்மி பண்ணும். ஆனால் அதை டெய்லி ப்ரிப்பேர் பண்ண கஷ்டமாக இருக்குது. அப்போது ஒரு இன்ஸ்டண்ட்டான பவுடர் ரெசிபி தான் சொல்ல போகிறேன். இதுக்கு ஒரு பேனில் ரெண்டு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. வாசனைக்காக நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்து பொன்னிறமாக வந்தோடனே இறக்கிடலாம். அடுத்து ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்து இதுவும் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துடலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கருப்பு எள்ளு தான் எடுத்திருக்கேன். இதுவும் வெடித்து வந்தோடனே இறக்கிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்து பால் செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ஒன் ஸ்பூன் பவுடர் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். இப்போ ஒரு கிளாஸ் பால் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மிக்சியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலந்து விட்ட அப்புறம் கொதி வந்த உடனே நம்ம துருவி வச்சுருக்க தேங்காயும் சேர்த்துக்கலாம். இது ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக தான். இப்போ ஒரு கிளாஸில் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. டெய்லி உளுந்து பால் எடுக்க கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பவுடர் டைப்பில் எடுத்து பாருங்கள், ஈஸியாக இருக்கும். Okay, bye guys.